வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசாங்கம் நேற்று மிக முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு? 8th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற நடைமுறை இருக்குல்ல, சிஸ்டம் இருக்குல்ல, அது இனி கிடையாது. 8th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தை நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. 5ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு தேர்ச்சிக்கு தேவையான மதிப்பெண் பெறலை அப்படின்னா மீண்டும் அதே வகுப்பு பயில வேண்டும் அப்படின்னும், இதை எதுக்காக நாங்கள் பண்ணுறோம்னா ஸ்டூடெண்ட்ஸுடைய கற்றல் திறனை மேம்படுத்த இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ஆல் பாஸ் அப்படிங்கிறதுனால ஒழுங்காக ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுறது கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸும் பாஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோவா படிக்கிறது இல்லை. ஸோ இது மாதிரியான ஒரு ரூலை வந்து கொண்டு வந்தால் டெஃபினட்டாக அவங்களுடைய கற்றல் திறன் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரூலை வந்து நாங்கள் கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் 5th 8th வந்து தேர்வு எழுதுறவங்க தேர்ச்சி பெறலை அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஃபுல்லாக அதே வகுப்பு படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. 2 மாசத்துல அவங்களுக்கு துணைத் தேர்வு நடத்தப்படும். அந்த துணைத் தேர்வில் பாஸ் பண்ணிட்டா போதும், அடுத்த வகுப்பு தாண்டி போயிடலாம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இண்டி கூட்டணி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் இதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த விட மாட்டோம், எப்போதும் போல 8th வரைக்கும் ஆல் பாஸ் தான். இது தமிழ்நாடு, இங்கே யார் ஆட்சி நடக்குது? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி நடக்குது, 8th வரைக்கும் ஆல் பாஸ் தான் அப்படின்னு திமுகவினர் நிறைய பேர் பதிவுகள் போடுறதை பார்க்குறோம். திமுகவினருடைய இந்த பதிவுக்கு பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க தெரியுமா? ஒரு மாணவர்களை 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு கூட அவங்க வந்து பாஸ் பண்ண வைக்க முடியல அப்படின்னா என்ன திராவிட மாடல் ஆட்சி இது? அப்ப குவாலிட்டியான எஜுகேஷன் நீங்க கொடுக்கல அப்படின்னு தானே அர்த்தம். 8th வரைக்கும் அவங்க படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஜஸ்ட் பாஸ் பண்ண வைக்க முடியலன்னா நீங்க என்ன கவர்மெண்ட், என்ன ஆட்சி இது? அப்போ ஆல் பாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க மண்டையில வந்து பதிஞ்சிருச்சு அப்படின்னா படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வராது. படித்தாலும் படிக்கலைனாலும் பாஸ் தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடும். அப்படி இருக்கக்கூடாது. சின்ன வயசுல இருந்தே அந்த எஜுகேஷனை வந்து குவாலிட்டியாக கொடுத்தாதான் நல்லா அவங்க சின்ன வயசுலேயே நல்லா படித்தாதான் போக போக அவங்க வந்து ஸ்ட்ராங் ஆவாங்க. 8th வரைக்குமே டெஃபினட்டாக ஆல் பாஸ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துருச்சுன்னா போக போக அவங்க ரொம்ப கேர்லெஸ்ஸாக போயிடுவாங்க படிப்பில் அப்படின்னு பாஜக வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. பாஜகவுடைய ஸ்டேட்மெண்ட் இதுதான். 8th வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு தேர்ச்சி பெற வைக்க முடியலை அப்படின்னா என்ன திராவிட மாடல் ஆட்சி இது? திராவிட மாடல் ஆட்சியில் பள்ளிகளுடைய குவாலிட்டி இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது டாபிக் 1. மத்திய அரசாங்கத்துடைய இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சன் நியூஸ் ஒரு நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? வெச்சாம்பாறு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்து அடுத்த 30 நாள்ல கால் மற்றும் SMS சேவைக்கு தனித்தனியே ரீசார்ஜ் திட்டம் அறிமுகம் செய்ய தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ட்ராய் உத்தரவு, வெச்சாம்பார் ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. சன் நியூஸ் போட்டிருக்க இந்த நியூஸ் கார்டை நீங்கள் பார்த்த உடனேயே என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெகட்டிவான வைபு வரும். ஆனால் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மை செய்திக்கும் சன் நியூஸ் போட்டதுக்கும் அப்படியே டோட்டல் டிஃப்ரெண்ட் இருக்கு. உண்மையான செய்தி என்ன தெரியுமா?
இப்போது ஆண்ட்ராய்டு ஃபோனை வந்து எவ்வளோ பேர் மக்கள் யூஸ் பண்ணுறாங்க, கீபேடு மொபைலையும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இன்டர்நெட்லாம் இல்லாமல் ஜஸ்ட் ஃபோன் பண்ணுறதுக்கு இல்லை நார்மல் மெசேஜ் பண்ணுறதுக்கு மட்டும் நிறைய பேர் கீபேடு மொபைலை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அப்போது அவங்களுக்கு தனியாக வந்து ஒரு மொபைல் பிளானை வந்து ரீசார்ஜ் பிளானை வந்து நீங்கள் கொண்டு வாங்க. அவங்களும் ஆண்ட்ராய்டு ஃபோனுக்குரிய ரீசார்ஜ் பிளானை வந்து பயன்படுத்துகிறாங்க. நெட்டெல்லாம் வேஸ்ட்டாக போகுது, நெட்டை அவங்க பயன்படுத்த முடியறதும் கிடையாது. ஆனால் அதுக்கு அவங்க சேர்த்து ரீசார்ஜ் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போது நார்மல் ஆண்ட்ராய்டு இல்லாத நார்மல் கீபேட் பட்டன் மொபைலுக்கு தனியாக ரீசார்ஜ் பிளானை வந்து அடுத்த 30 நாளுக்குள்ள தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் வந்து வகுக்கணும். அதாவது எக்ஸாம்பிள் 365 நாளைக்கு 300 ரூபாய்க்கு ஃபோன் மற்றும் SMS இது மாதிரியான ஒரு பிளானை வந்து நீங்கள் வந்து அறிவிக்கணும் அப்படின்னு ட்ராய் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது நல்லது தானே? பட்டன் மொபைலை வச்சுக்கிட்டு இன்டர்நெட்டுக்கும் சேர்த்து அதை ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இன்டர்நெட்டு யூஸ் பண்ண முடியாது பட்டன் மொபைலில். இந்தியாவில் எவ்வளவு பேர், கிட்டத்தட்ட 15 மில்லியன் பேர் பட்டன் மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, கீபேட் மொபைல் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்திகளை வந்து பார்க்க முடியுது, புள்ளி விவரத்தை பார்க்க முடியுது. அப்போது அவங்க இன்டர்நெட்டுக்கும் சேர்த்து ரீசார்ஜ் பண்ணுறாங்க, இன்டர்நெட்டு யூஸ் பண்ண முடியலை, இன்டர்நெட்டு ஒரு பக்கத்து வேஸ்ட் ஆகுது, அவங்க வந்து பயன்படுத்தவும் முடியலை. அப்போ அப்படி இல்லாமல் அவங்களுக்கு மட்டும் தனியாக ஃபோன் பேசுறதுக்கும் நார்மல் மெசேஜ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு தனியாக ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வாங்க அப்படிங்கிறதான் ட்ராயுடைய உத்தரவு. ஆனால் அதை எப்படி நெகட்டிவாக சன் நியூஸ் மாத்துறாங்க பாருங்க. வெச்சாம்பார் ஆப்பு அப்படின்னு தலைப்பு போட்டு நெகட்டிவாக இதை வந்து பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க சன் நியூஸு. இதுக்கு தான் இப்போ கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்படுது. மீடியாக்களுடைய லட்சணம் இப்படி இருக்கு, மத்திய அரசாங்கம் ஏன் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி கடந்து போகுது, எல் முருகன் அவர்கள் என்ன பண்றாரு, ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுப்பாரா எடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்படுது சன் நியூஸுக்கு. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மத்திய வெளியுறவு அமைச்சருக்கு சமீபத்தில் கடிதம் எழுதியிருந்தாரு. பஹ்ரைன் கடற்படையால நம்ம தமிழக மீனவர்கள், திருநெல்வேலியை சேர்ந்த 28 மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, அவங்களை விரைவாக மீட்டு கொண்டு வாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் எக்ஸ்டர்னல் மினிஸ்டருக்கு கடிதம் எழுதினாரு. மத்திய வெளியுறவுத்துறை அதன் பிறகு களமிறங்கி அவங்களை பத்திரமாக மீட்டு தாயகம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த புகைப்படத்தில் நான் நம்ம சேனல்லே ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இன்னொரு தகவல் என்ன தெரியுமா? 23ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024, அதாவது நேத்து ராமேஸ்வரம் மண்டபம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியை சேர்ந்த 17 மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு போயிருக்காங்க. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படை அந்த 17 மீனவர்களையும் கைது செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க போன 2 படகு போட்டையும் வந்து சீஸ் பண்ணிருச்சு. அந்த படகுகளுடைய எண் இதுதான், இந்தியா TN Tamil Nadu 10 MM 206 அப்படிங்கிறது ஒரு படகுடைய ரிஜிஸ்டர் நம்பரு. இன்னொரு படகுடைய ரிஜிஸ்டர் நம்பரு IND TN 10 MM 543, இது இன்னொரு படகுடைய ரிஜிஸ்டர் நம்பரு. உடனடியாக மத்திய வெளியுறவுத்துறை இந்த விவகாரத்தில் களமிறங்கி அந்த கைது செய்யப்பட்ட 17 மீனவர்களையும் பத்திரமாக தாயகம் கூட்டிட்டு வரணும். சீஸ் செய்யப்பட்ட 2 படகுகளையும் மறுபடியும் அவங்க கிட்டே ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பாராட்டு. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க, பதவியில் இருக்கிறவங்க கவர்மெண்ட்டுக்கு, வெளியுறவு மினிஸ்டருக்கு கடிதம் எழுதுறதுக்கு முன்பாக அண்ணாமலை டக்குன்னு கடிதம் எழுதிடுறாரு. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காரு அண்ணாமலை. ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்படுறாரு அப்படிங்கிறது மிக சிறப்பு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.